T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீக பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சேனல்ல நிறைய அம்மனுக்கு புடவை கட்டுற வீடியோ, அம்மனுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், இது மாதிரியான வீடியோஸ் நிறைய நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். இப்ப நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் வந்து, நீங்க அம்மனுக்கு ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி அலங்காரம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இந்த அலங்காரம் நாங்களும் செய்து பார்த்திருக்கோம், இது மாதிரி எப்படி அலங்காரம் பண்றீங்க, நிறைய டவுட்ஸ் கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுக்குறோம். வாட்ஸ்அப்லயும் நீங்க உங்களோட கோவில்ல இருக்க அம்மனோட போட்டோஸ்லாம் எடுத்து அனுப்புறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. இப்போ வந்து முக்கியமா நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க அம்மனுக்கு கட்டக்கூடிய இந்த புடவைகள்லாம் எங்க வாங்குறீங்க, இந்த மாதிரி சாரி எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நாங்க அம்மனுக்கு சாரி கட்டினா அது வழுக்கிட்டே போகுது, அது வந்து கரெக்டா கொசுவம் நிக்க மாட்டேங்குது, இது மாதிரி நீங்க எப்படி கரெக்டா கொசுவம் கரெக்டா நிறுத்துறீங்க? நான் அதே மாதிரி நாங்க எடுக்கிற சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேப்பில போட்டிருக்கு, மஞ்சள் புடவை, அந்த புடவையெல்லாம் சுவாமிக்கு கட்டிட்டு எங்களுக்கு பத்தமில்ல, அலங்காரம் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, அலங்காரம் அழகா வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இப்போ நாங்க எங்க இருந்து புடவைகள்லாம் வாங்குறோம், எங்க இருந்து அந்த புடவைகள் வாங்கப்பட்டு அம்மனுக்கு சாத்தப்படுது, எப்படி அந்த அலங்காரங்களுக்கு தேவையான கலர் நாங்க செலக்ட் பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குற சொந்தங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு இந்த புடவை கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்க யார்கிட்ட இதெல்லாம் வாங்குறோமோ அவர்கிட்டயே நாங்க அவங்க வீட்டுக்கே வந்திருக்கோம். இப்ப நாங்க அங்கிருந்து சாரிகள் எல்லாம் பாக்குறோம். நான் வீடியோவில் வந்து அவங்களுடைய இந்த சாரி எப்படி தயார் பண்றாங்க, இந்த சாரி வந்து எந்த இடத்துல இது பண்ண போறோம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த சாரியை அவங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ நாங்க எப்பவுமே உங்ககிட்ட தான் சாரி எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் அம்மனுக்கு கோவிலுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாருமே நாங்க பண்ற அலங்காரத்தை நம்ம சேனல்ல பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. வியூ கமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. சாரி எல்லாம் சார் கிட்ட இருந்தா வாங்கிட்டு இருக்கோம். சார் வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவரு. அவர் பேர் வந்து கனகவேல் சொல்லிட்டு இவர்கிட்ட இருந்து தான் அம்மனுக்கு சாரி எல்லாமே வாங்குறோம். இது வந்து இவர் வந்து ரொம்ப அழகான ஒரு பிசினஸா பண்ணிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட டிமாண்ட்ல இருக்கு இந்த சாரீஸ். ஏன் அப்படிங்கிறத சாரே சொல்லுவாரு. நான் இப்ப கேக்குறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சார், இந்த சாரீஸ் எல்லாம் எங்க இருந்து நம்மளுக்கு தயாராகி சென்னைக்கு வருது சார்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் வந்து இதை நாங்கள் சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஃபேமிலி பிஸ்னஸ்.
ஓகே,
ஆக்சுவலாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே வந்து எங்கள் தாத்தா அப்பா பண்ணிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டில் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம்.
ஓ நல்லது, சூப்பர். Okay sir.
இது வந்து பியூர் காட்டன் சாரி. இதோட டைப் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரின்னு சொல்லி வந்து சொல்லுவோம்.
ஓ ஓ அப்படியா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரெட் யூஸ் பண்ணது.
ஓ, இது வந்து சிக்ஸ்டி த்ரெட்னு இருக்கா இதுல சாரியில?
சிக்ஸ்டி த்ரெட்டுன்னு ஆமாம்.
இந்த மாதிரி விஷயங்களே
சாரியோட அந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. அதில் அறுபது எண்பது அப்படின்னு சொல்லிட்டு டைப்ஸ் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் டைப்ஸ். ஓகே, இது மாதிரி விஷயம் நமக்கே தெரியாது. இப்பதான் நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன்.
ஸோ இந்த த்ரெ
அறுபது எண்பது அப்படிங்கிற நூலினுடைய அந்த த்ரெட்டை பொறுத்தே வந்து சாரியினுடைய அமைப்பு இருக்கு.
அந்த த்ரெட்டோட குவாலிட்டியை பொறுத்து சாரியோட இது வந்து குவாலிட்டியும் மாறும் அண்டு அதோட ப்ரைஸிங்கும் வந்து மாறும்.
சூப்பர் சார், மாறும் சார். அந்த சாரி தான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த கிரீன் கலர். ஆஹ் இதுதான் சார். இது கொஞ்சம் தர காமிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரெட்டு. இதில் வித் பிளவுஸோட இருக்கும்.
எயிட்டி த்ரெட்
இதெல்லாம் வித்தவுட் பிளவுஸு.
சார். இது நல்லா காமிங்க.
சூப்பரா இருக்கு சார். நீங்க கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் இந்த அலங்காரம் பார்த்துட்டு தான் கேட்டிருந்தாரு. அதே சாரி இப்ப உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சார். இது எல்லாமே காட்டன் தான் இல்லையா? பியூர் காட்டன் தான்.
எல்லாமே பியூர் காட்டன்.
Pure cotton. நம்மளுக்கு வந்து ஒரு தரம் சுவாமிக்கு உடுத்திட்டு நாங்களே மத்தவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துடுறோம் கோவில்ல. அதே மாதிரி நீங்களும் ஒரு தரம் சுவாமிக்கு உடுத்திட்டு மத்தவங்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்பேற்பட்ட நல்ல காட்டன் சாரீஸ் சார். அந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் காமிங்க சார். அது நல்லா இருக்கு. அந்த பிங்க் காமிங்க சார்.
ஓகேவா?
சார் இந்த பிங்க் சாரி சூப்பரா இருக்கு சார். இதுதான் சார் அன்னைக்கு அலங்காரத்துல கட்டியிருந்தோம். வரவங்க எல்லாம் இந்த சாரி எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு இதே தான் கேட்டுட்டு இருந்தாங்க சார். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி பத்தி சொல்லுங்க சார்.
இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சொந்த மேனுஃபேக்சரிங் அருப்புக்கோட்டையில் நடக்குது.
சூப்பரா இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அருப்புக்கோட்டையில் நடக்கிறது.
Super sir, சூப்பர்.
அருப்புக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அங்கே காட்டன் மில்ஸ் அதிகம். ஸோ நாங்கள் வந்து ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஒயிட் கலர், இந்த இப்போ இது கலரா இருக்கு இல்லையா, பிங்க் கலரா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, இதே வந்து ஒயிட் கலர் நூலா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓ ஓ ஆமா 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 பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை வந்து சாயம் போடுறது அண்ட் இதுக்கான கம் ப்ராசஸிங் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த த்ரெட்ஸை நாங்கள் வந்து பாவா வந்து கன்வெர்ட் பண்ணி எங்களோட மிஷின்ல இது பண்ணுவோம்.
ஓ சரி. ஓ எல்லாமே இருக்கு, கொண்டு வரோம். சூப்பர் சார்.
மிஷின்ல இது பண்ணி தான் இதை மேனுஃபேக்சரிங் பண்றது. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து ஃபேமிலியோட உழைப்பு வந்து இதுல இருக்கும்.
சரி சார். உழைப்பு இருக்கு. சூப்பர் சார்.
ஸோ ஒரு சாரீ அப்படின்னா
எல்லாமே இது கைத்தறி நெசவு புடவை அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவே வந்து அம்மனுக்கு தெய்வ காரியங்களுக்கு எல்லாமே வந்து கையினால நெய்யப்பட்ட பஞ்சு, அதாவது என்னன்னா ஆஹ் உறுதியா இருக்கக்கூடிய ஆஹ் கைத்தறி நெசவு புடவைகளை தான் சுவாமிக்கு கட்டணும். அதுதான் ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் நம்ம நிறைய கடைகள், நம்ம சென்னையில இருக்கிறதுனால நிறைய ஷாப்பிங் மால்ஸ் எல்லா இடத்துலயும் சாரி கிடைக்குது. இருந்தாலும் நம்ம எதுக்காக இது மாதிரி எடுக்கணும் அப்படின்னா, இது கைத்தறியினால செய்யப்பட்ட நெசவு தொழில். அந்த நெசவு தொழிலுக்கும் நம்மளுக்கு தெய்வீகத்துக்கு பயன்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இந்த பார்டர்ஸ் Borders எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா original copper copper borders, இந்த காப்பர் ஜரின்னு சொல்லுவோம் இதை.
அந்த ப்ளூ சொல்லுங்க sir. Copper border super sir. Copper zari, ஆமா ரொம்ப நல்லா இருக்கு. இது இது பார்த்தது இப்போ வந்து எல்லாருமே இப்ப ட்ரெண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரிக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் இந்த மாதிரி வந்தது இல்லை. இப்ப இந்த கலர் போடும்போது சுவாமிக்கெல்லாம் கட்டும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு மடிச்சு கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அதே மாதிரி நிற்கும். அந்த அளவுக்கு நல்ல சாரீஸ் இது சார். அந்த ப்ளூ காமிங்க ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இங்க
வந்ததுல இருந்து நான் அதே தான் பார்த்துனே இருக்கேன்.
நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நல்லா அட்ராக்ட் பண்ற கலர்ஸா தான் இருக்கும்.
சூப்பர் கலர் சார். இங்க பாருங்க, அம்மனுக்கு எடுத்துட்டு போய் கட்டுங்க பாருங்க, லக்ஷ்மி கடாட்சமா இருக்கு. சரியான கலர். இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்ம நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது கிடைக்கல, எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. நானே இப்ப இது வாங்கிட்டு போயிடலான்னு இருக்கேன். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர், எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து இந்த சாரி எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்க இதெல்லாம் கேட்டுட்டே இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி கைத்தறி நெசவு சாரீஸ் எல்லாம் வாங்குங்க சார். அந்த கலர் என்ன சார், எடுக்க எடுக்க எல்லா கலருமே இந்த கலர் சார், இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒரு கலருமே பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர் பாருங்க நீங்களே, டிஃப்ரெண்டான கலர் இது, ரொம்ப நல்லா இருக்கு சார். அருமையா பண்ணிருக்காங்க சார். இந்த கலர் சூப்பரா இருக்கே சார். இது அப்படியே அதாவது பட்டு புடவையே வந்து தோத்து போயிடும் போல இருக்கே.
ஸோ நம்ம கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே சேம் ப்ராசஸ் தான். நம்ம ஆக்சுவலாக நாங்கள் இதுக்கு முன்னாடி பட்டு புடவை நெஞ்சிருக்கோம், இப்போ ஃபுல்லாவே வந்து காட்டன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே, காட்டன் சூப்பர்.
ரெண்டுக்குமே வந்து சேம் ப்ராசஸ் தான். பட்டுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்றோமோ அதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து நூலுக்கும் ப்ராசஸ் பண்றோம்.
சரி சரி, அது எல்லாமே.
ஒரே ஒரு விஷயம், அங்க வந்து ரா மெட்டீரியல் பட்டா இருக்கும், இங்க வந்து ரா மெட்டீரியல் வந்து காட்டன், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது.
ஓ காட்டனா இருக்கு. ஓகே ஓகே.
ரெண்டுக்குமே என்ன ப்ராசஸ் அப்படின்றது எல்லாமே வந்து சேமா தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கோம். அண்ட் பட்டு சேரீல வந்து நம்ம கோர்வு புட்டா வந்து போடுவோம். இந்த இதை வந்து இந்த டிசைன் இருக்கு இல்லையா, இந்த டிசைனை தான் வந்து புட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ கோர்வ புட்டானா என்ன சார்? ஆமா ஆமா, தோ இருக்கே, இதுவா டாட் டாட்டா இருக்கு. ஆ டிசைன்ஸ்.
டாட் டாட்டா இருக்கு இல்லையா, இந்த டிசைன்ஸை வந்து புட்டான்னு சொல்லுவோம்.
ஓகே சூப்பர்.
பட்டு சாரியில போடுற மாதிரியே கோர்வு புட்டா. இதை வந்து மேனுவலா ஒவ்வொரு ஊட ஒவ்வொரு ஒரு முறை நாடா இப்படி போயிட்டு வந்து அதுல கோர்த்தெடுத்து அப்படிதான் இதை வந்து கோர்வு புட்டான்னு வந்து சொல்லுவோம்.
ஓ வரும்பொழுது ஓகே ஓகே
இது இல்லாம வெட்டு புட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஸ்ட்ரைட்டா வந்து பண்ணிட்டு ரெண்டாவது கட் பண்ணி கட் பண்ணி விடுறதும் இருக்கு.
லைன் மட்டும் வரும். ஓ ஓ சரி சரி.
அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து கோர்வு புட்டா தான் வந்து ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோம் மேனுஃபேக்சரிங் பண்றது.
ஓ கோர்வு புட்டா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு சார். இப்ப இந்த சாரில நிறைய பேர் எங்க கிட்ட கேக்குறது என்னன்னா, சாமிக்கு கட்டும்போது ஓகே, நாங்க கட்டிக்கும் போது இது வித் பிளவுஸா வித்தவுட் பிளவுஸா கேட்கணும், எங்களுக்கு அது டிஃபரெண்ட் எப்படின்னு தெரியல, அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அண்ட் நம்ம கிட்ட வித் பிளவுஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு இருபது மீட்டர்ஸ் லென்த் வரும். சாரியோட ஆறு இருபது மீட்டர் சாரியோட மொத்த லென்த்.
ஆறு இருபது மீட்டர். ஓ சூப்பர். சரி,
வித்தவுட் பிளவுஸ் அப்படின்னா அஞ்சரை மீட்டர் வரும்.
அஞ்சரை மீட்டர் வந்துரும். ஓகே, ஆனா எல்லாத்தோட ப்ராசஸுமே செய்யறது ஒரே மாதிரி தான்.
ஒரே சேம் ப்ராசஸ் தான்.
சூப்பர்.
நம்ம கிட்ட பிளவுஸ் அப்படின்றது ரன்னிங் பிளவுஸா இருக்கும்.
ஓ
ஸோ சாரியோட ஸ்டார்டிங்ல வந்து பிளவுஸ் இருக்கும், நம்ம அதை மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ இப்ப நம்ம இங்க பாத்துட்டு இருக்க எல்லா சாரி மெட்டீரியலுமே நாங்க வந்து எங்களோட பர்பஸ் சாமிக்காக நாங்க எடுக்கிறோம். இப்ப நார்மலா உங்ககிட்ட வாங்குறவங்க எல்லாருமே வீட்டு யூஸ்க்காக எல்லா லேடிஸுமே இதை காமனா இப்ப லைக் பண்றாங்களா?
ம் ஆமா, காட்டன் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இப்ப இந்த சம்மர் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு ரொம்ப குளுமையாவும் இருக்கும், காத்தோட்டமாவும் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கும்.
சரி சரி சரி,
அண்ட் இந்த காட்டன்ஸ் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே செலக்ட் பண்ணி இது பண்றதுனால எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே சொன்ன ஃபீட்பேக், உங்க சாரி எதுவுமே வந்து காட் சில பேர் நினைப்பாங்க காட்டன் வந்து சிங்க் ஆகும், ஒரு மாதிரி சுருங்கிடும் அப்படின்னு நினைப்பாங்க.
சிங்க் ஆகும். ஓ சுருங்கிடும். ஆமா,
எங்களோட சாரீஸ் எதுவுமே இது வரைக்கும் சிங்க் ஆனதா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்ததே இல்லை.
சிங்க் ஆனது வந்தது இல்ல. சரி சார்,
ஏன்னா அதுக்கு தக்கன தான் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணும்போதே பண்றோம்.
நம்ம சேனல் பாக்குறவங்க கண்டிப்பா இப்ப நம்ம சுவாமிக்கு கட்டுற புடவைகளுக்கான வீடியோஸும் இதை பாக்குறோம். இருந்தாலும் உங்களோட வீட்டு விசேஷங்களுக்கும் நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த சாரீஸ் நீங்க வாங்கி கிஃப்ட் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்னன்னா நிறைய சாரீஸ் இங்க இருக்கு. நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சாமிக்கு தினந்தோறும் கட்டுறதுக்கு, முக்கியமாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல கட்டுற மாதிரி நான் இப்ப மொத்தமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். வந்தபோது இன்னைக்குன்னு பார்த்தா சார் இருந்தா சார் வந்து பார்க்கவே முடியாது. அவர் கொஞ்சம் இந்த வேலையில கொஞ்சம் அதிகம் பிஸியா இருக்கிறதுனால இன்னைக்குதான் நமக்கு சான்ஸ் கிடைச்சது. அதே மாதிரி நீங்களும் கமெண்ட்ஸ்ல கேட்டதுனால இந்த இது கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரியினுடைய பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து சார் உங்களுக்கு சொல்லுவாரு. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க சாருக்கோட நம்பர் அதுல கொடுத்துடுறோம் ஸ்கிரீன்ல. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சாரீஸ்க்கு நீங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு எப்படி ஷிப்பிங் எல்லா டீடைல்ஸுமே சார் உங்களுக்கு கொடுப்பாரு. இப்போ அதை பத்தி பார்க்கலாம். இப்போ சாரி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஒவ்வொரு சாரியுமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது. கலர் எல்லாம் நம்ம எதிர்பார்த்ததோட நல்லா அட்ராக்டிவா அடிக்கிற கலரா இருக்கு. சாமிக்கெல்லாம் நம்ம அந்த மாதிரி தான் எடுப்போம். உங்களுக்குன்னு போது அவங்க அவங்களுக்கு ஒரு கலர் பிடிக்கும் இல்லையா, நீங்க அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். நான் இப்ப எடுத்திருக்கிற சாரி எல்லாம் என்னென்ன பிரைஸ்ன்னு சார் கிட்ட இப்ப கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். அப்போ உங்களுக்கும் அந்த சாரியோட ரேட் என்னன்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் ஒண்ணு ஒண்ணா கேட்க போறேன். சார், இந்த சாரி வந்து எவ்வளவு பிரைஸ்ன்றதை எனக்கு சொல்லுங்க சார். சூப்பரா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி. இது வந்து பாலி, ஆமாம், poly poly cotton printed saree இது.
ஃபோர் ஃபார்ட்டி. சரி சார், சரி சார்.
ஸோ இந்த புட்டா டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓ சூப்பர் சார். இது வந்து ஃபோர் ஃபார்ட்டியா?
ஸோ இது ஃபோர் ஃபார்ட்டி.
இது வித் பிளவுஸா வித்தவுட் பிளவுஸா sir?
இது Without blouse.
Without blouse. Super sir. இது நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் சார். ஓகே, இது என்ன சாரி சார் இது?
இது pure cotton sixty thread saree.
ஓ sixty thread saree. Okay, இது எவ்வளோ பிரைஸ் சார் இது?
இது சிக்ஸ் சிக்ஸ்டி வரும்.
Six sixty. Okay sir, சூப்பரா இருக்கு. இது சிக்ஸ் சிக்ஸ்டி நல்லா இருக்கு. இதோ பாருங்க, சிக்ஸ் சிக்ஸ்டி. இந்த இதுதான் வந்து இந்த வீடியோல பார்த்துட்டு இதை தான் கேட்டிருந்தீங்க. இது வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ். சூப்பரா இருக்கு. காட்டன், பியூர் காட்டன் இது. இது எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்தது வா சூப்பர் சார். இதை தான் சார் இன்னைக்கு வந்து செலக்ட் பண்ணது. இது சொல்லுங்க சார், இதோட பிரைஸ் எவ்வளோ சார்?
இது செவன் எயிட்டி. இது with blouse.
Seven eighty with blouse. சூப்பரா இருக்கு சார், நல்லா இருக்கு. செவன் எயிட்டி சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இந்த சாரி வந்து செவன் எயிட்டி. இந்த சாரி தான் இப்போ வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். லக்ஷ்மி அலங்காரம் தாயாருக்கு சாத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பெருமாள் கோவிலுக்காக இதை எடுத்திருக்கேன். தாயாருக்கு ரொம்ப அருமையான கலரு. இது பாருங்க இந்த கலர். ஓகே சார். இது சார்
இதுவும் சேம் செவன் எயிட்டி தான்.
செவன் எயிட்டி.
ஆமாம், சேம் குவாலிட்டி ஆஃப் சாரீ தான் இதுவும்.
சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்கு.
இதுவும் இதுலேயும் பிளவுஸ் வந்து வரும்.
காப்பர் பார்டர்ல சார் இது.
ஆமாம், இது copper, pure copper border.
Super super. ரெண்டு பக்கமும் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஈவனா நல்லா சூப்பரா இருக்கு. சார் இந்த முந்தானையில ஏதாவது விசேஷம் இருக்கா சார்?
நம்ம இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்வு புட்டா வந்து வரும்.
ஓ கோர்வை புட்டா. இதோ இதுல நல்லா தெரியுது பாருங்க சார். இதை சார் வந்து கோர்வை புட்டான்னு சொல்றாரு. அதாவது வந்து இது தறியில நெய்யும் போதே கையால நெய்யப்படுறதுதான் இந்த புட்டாஸ். இது பிரிண்டட்க்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பிரிண்டட்னா நம்ம இப்ப சாரியில பிரிண்ட் ஆகிறது, இது கையிலே நெய்யது. இதை தான் கோர்வை புட்டா அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சாரியோட பிரைஸ் எவ்வளவு சார் சொன்னீங்க?
இது seven eighty.
Seven eighty rupees. So இப்போ வந்து நான் சாரி வந்து நமக்கு தேவையான கோவிலுக்கு தேவையானதை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு கண்டிப்பா இந்த சாரி தேவைன்றது எனக்கு நல்லா தெரியும். இப்ப சார் எப்படி கான்டாக்ட் பண்ணணும், நீங்க எப்படி சாரி வந்து உங்களுக்கு இப்ப நீங்க எல்லா வெளியூர்ல இருந்தும் எனக்கு கமெண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க சேனல்ல, உங்களுக்கு எப்படி சாரி உங்களுக்கு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க என் ஸ்கிரீன்ல தெரியுற சாரோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சார் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு, அந்த வெப்பேஜ் மற்ற விஷயங்கள்லாம் நீங்க சொல்லுங்க சார்.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் அண்டர் ப்ராசஸ்ல இருக்கு.
ஓகே
அண்ட் அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கு, Instagram, Facebook எல்லாத்துலேயுமே கோல்டன் யோகி டெக்ஸ் அப்படின்ற பேர்ல வந்து, golden Yogi Tex அப்படின்ற பேர்ல நமக்கு Facebook, Insta pages இருக்கு.
okay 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 sir. Golden Yogi Tex. Super super sir. சரி சார், சரி சார்.
ஸோ இப்போ வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இதுல கொடுத்துடுறீங்க, சாரோட வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுத்துடுவாங்க. நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல சாரியோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாரீஸோட பிக்சர்ஸ் சார் சென்ட் பண்ணுவாரு. அதற்கு பிறகு நீங்க சாரீஸ் சென்ட் பண்ணிக்கலாம். சார், சாரி வந்து வாங்கிக்கிறது அவங்களுக்கு ஷிப்மெண்ட் எல்லாம் எப்படி சார் பண்ணுவீங்க?
அண்ட் அவங்க நமக்கு வாட்ஸ்அப்ல வந்து இந்த கலர் தான் வேணும் அப்படின்றத செலக்ட் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சாரீ பிரைஸ் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டோம்.
ஓகே, சரி,
பிளஸ் அதோட ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஆட் ஆகும்.
ஆட் ஆகும்.
ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் மாறும் அப்படின்றதுனால நம்மளால ஃபிக்ஸ்டா சொல்ல முடியாது.
ஓகே, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறிடும். அது எல்லா இதுலயுமே நம்ம பர்ச்சேசிங்ல இருக்கிறது தான். அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து மாறிடும்.
அண்ட் நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்கு.
கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டா எல்லாருமே லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வீட்டுல கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து வச்சுதான் சாரி வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு நம்ம கிட்ட இருக்க அமௌண்ட்டுக்கு ஏத்த மாதிரியே பட்ஜெட், நம்ம பட்ஜெட்லேயே சாரி கிடைக்கும் போது கண்டிப்பா நீங்க கேஷ் ஆன் டெலிவரியில கூட வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்பவுமே சாரி ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா எல்லாரும் வந்து நீங்க எங்க வாங்குறீங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க, ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு கேக்குறீங்க. இது சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இல்ல, கண்டிப்பா சார் வந்து பிஸியா இருக்கிறதுனால என்னால அது இது ஒரு வீடியோவை எடுத்து போட முடியல. ஆஹ் இப்ப வந்து அம்மனோட அருள்னால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்களும் உங்க ஊர்ல இருக்க கோவில்ல இருக்க அம்மனுக்கு சாரி கட்டுறதை பத்தியே நிறைய கேக்குறீங்க. ஏற்கனவே அம்மனுக்கு சாரி கட்டுற வீடியோ எப்படின்னு நான் அந்த லிங்க்கும் நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. அதே மாதிரி மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு அலங்காரம் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே லிங்க் கொடுக்குறேன், அதுலயும் போய் பாருங்க. இதை மாதிரி நீங்களும் சாரிகளை வாங்கி தெய்வ சன்னதிகளுக்கு உபயமா கொடுங்க, வயசுல பெரியவங்களுக்கு கொடுங்க. இப்போ சம்மர் காலங்கிறதுனால காட்டன் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதுவும் கையினால் நெய்யப்பட்ட நெய் கைத்தறி புடவை இது, அதை கொஞ்சம் எல்லாருமே பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நெசவு தொழில் அப்படிங்கிறது இப்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. அந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு நமக்கு ஊதியம் தேவை. அதனால அவர்களுக்காகவும் இதை வந்து சார் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் வந்து கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி சாரி வாங்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். சாரி வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்க எவ்வளோ வெரைட்டியான சாரீஸ். இப்போ இந்த சாரீஸ் எல்லாமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது சுவாமிக்கு கட்டுறதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த சாரீஸ் உங்கள் கோவில்களுக்கு அலங்காரத்துக்கு தேவைப்படுதுன்னா இவங்களுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க சாரியை. அதனால சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் பிடிச்சிருக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா இருக்கா, உங்களுக்கு இந்த கலர் நான் எடுத்திருக்க கலர் பிடிச்சிருக்கான்றது கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கூட பரவாயில்ல, கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் எடுத்திருக்கிற கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்காக கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்ற எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட்ஸ் கொடுங்க. என்ன தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது புதிய தகவல் தெரியும்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, உள்ளே போயிட்டு பாருங்கள். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு எதாவது இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்கள் இருந்தால் சொல்லுங்கள். அதை பற்றியும் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்காக காத்திருக்கோம்.
இந்த வீடியோ முழுக்க சாரி வந்துட்டு எப்படி நெய்யறாங்க, கைத்தறியில் நெய்யக்கூடியது, இதில் இருக்கக்கூடிய அஹ், நம்மளுடைய உள்ள இருக்க டிசைன்ஸ் எப்படி போடுறாங்க, அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அஹ் இந்த சாரீஸ் எல்லாம் எப்படி மேக் பண்ணுறாங்கன்ற வீடியோவும் இது உள்ள கொடுத்துருக்கோம். இதோ பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே இதில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you.